ஏற்றத்தாழ்வுகள், பெண்ணடிமைத்தனம், சாதி, இப்படி நிறைய தப்பான விஷயங்களின் அடிப்படையா சனாதனம் இருக்கு, அதனால தான் அதை ஒழிக்கணும்னு சொல்றாங்களே அப்படின்னு நீங்க கேட்குறீங்க இல்லையா திரு தேவேந்திரன் அவர்கள்? இது ஆக்சுவலா கேள்வி இல்லை, உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட், அதாவது உங்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட், கருத்து, மூளைச்சலவை செய்து உங்களுக்குள் விதைக்கப்பட்ட ஒரு விஷ கருத்தை நீங்க கேள்வியா சொல்றீங்க. ஆனா இதுல ஒரு அழகான ஒரு வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணிங்க, சொல்றாங்களே அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அப்படின்னா ஒரு நல்ல விஷயம், இது உங்களுடைய கருத்து இல்லைன்னு நீங்க தெளிவா காமிச்சிட்டீங்க. சொல்றாங்களே அதை பற்றி நான் என்ன சொல்லணும் அப்படின்னு கேக்குறீங்க, கரெக்ட். அதாவதுங்கய்யா திரு தேவேந்திரன் ஐயா அவர்கள் நல்லா கேளுங்க. இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, உங்ககிட்ட வந்து ஏற்றத்தாழ்வுகள், பெண்ணடிமைத்தனம், சாதி, இப்படி நிறைய தப்பான விஷயங்களின் அடிப்படையா சனாதனம் இருக்கு, அதனால அதை ஒழிக்கணும்னு உங்ககிட்ட வந்து சொல்றாங்க இல்லையா, அவங்க கிட்ட முதல்ல கேளுங்க, இந்த மாதிரிலாம் அவங்க சொல்றதுக்கு எவிடன்ஸ், ரெஃபரன்ஸ், சாஸ்திர பிரமாணம், எந்த சனாதன இந்து தர்மத்தின் சாஸ்திரங்களிலே இது இருக்கு அப்படின்னு எவிடன்ஸ் கேளுங்க. நீங்க எவிடன்ஸ் கேட்காம defend பண்ணாலே தோத்துருவீங்க.